அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் ஏசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் ஏசு உன் மீது நோக்கமாய் உள்ளா உன் வெல்லாம் அவர் அறிவா உன் மீது நோக்கமாய் உள்ளா உன் வெல்லாம் அவர் அறிவா காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் காக்கின்றவர் குருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் மோரியா விழா பிறகாமை அவர் காணாதவர் போல் இருந்தார் மோரியா விழா அவர் காணாதவர் போல் இருந்தா இசாக்கு மறுவாழ் வழித்து பழுகி பெருக செய்தா இசாக்கு மறுவாழ் வழித்து பழுகி பெருகச் செய்தா அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் ஏசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் ஏசு உன் மீது நோக்கமாய் உள்ளா உன்னினை வெல்லம் அவர் அறிவா உன்மீது நோக்கமாய் உள்ளா உன்னினை வெல்லம் அவர் அறிவா காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் கப்பலின் நடித்த அவர் காணாதவர் போல எந்த கப்பலின் நடித்த அவர் காணாதவர் போல எந்த எழுந்து வந்தார் அதட்டி சென்றார் அக்கறை கடந்து சென்றன எழுந்து வந்தார் அதட்டி சென்றார் அக்கறை கடந்து சென்றன அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு அப்புறம் போகிறவர் போல் காணப்பட்டாலும் ஏசு உன் மீது நோக்கமாயுள்ளா உன்னினை வெல்லாம் அவர் அறிவா உன் மீது நோக்கமாயுள்ளார் நினைவெல்லாம் அவர் அறிவா காக்கின்றவர் உருவாக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர் தோளின் மேல் சுமக்கின்றவர்